இதய தெய்வம் புரட்சித் தலைவர், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா வழியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மாபெரும் வெற்றியை
நான் செல்போன் முன்னாடி துரையண்ணா.
அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தொண்டருடைய உணர்வுகள், மக்களுடைய எதிர்பார்ப்பை பிரதிபலிக்கின்ற வகையில் நேற்றைய தினம் அந்த விளக்கத்தை நான் வெளிப்படையாக
நான் கேமரா
அதை நான் தெரிவித்தேன். அதற்கு இன்று கழகத்திலிருந்து கட்சியுடைய பொறுப்புகளை விடுவிக்கப்பட்டிருக்கிறார். பொதுவாக ஜனநாயகம் என்பது ஒரு கட்சியில் ஒரு விளக்கம் கேட்டிருக்க வேண்டும். அந்த விளக்கம் கேட்காமலேயே இன்று ஜனநாயகத்தை நாங்கள் காக்கிறோம், சுயமரியாதையோடு யார் வேண்டுமானாலும் எந்த கருத்துக்களை சொல்வதற்கு எங்கள் இயக்கத்திலே தடையில்லை என்று பல மேடையிலே பேசியிருக்கிறார்கள். ஆகவே இதற்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும்.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்க சார்? உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை?
என்னுடைய பணி இதை நோக்கித்தான் தொடரும்.
சார், பணி ஒரு நோக்கி தொடரும் அப்படின்னா எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற பணிங்களா சார் அல்லது?
இந்த பணி நேற்றைய தினம் நான் எடுத்துச் சொன்னதைப் போல இந்த பணி எடுத்துச் சொன்ன கருத்தின் அடிப்படையில் தொடரும்.
சார், நேற்று நீங்க சொல்லும் பொழுது ஆதரவாளர்கள் நிறைய இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மூத்த அமைச்சர்கள் எல்லாரும் ஒன்றா தான் சேர்ந்து செயல்படுறோம் அப்படின்னீங்க. இது வரைக்கும் யாருமே உங்களை வந்து நேரில் சந்திச்சு ஆதரவு தெரிவிச்ச மாதிரி தெரியலீங்களா சார்?
சில பேர் இடத்தில் தொலைபேசியிலே பேசியிருக்கிறார்கள், அதுதான் சொல்ல முடியுமே தவிர இதெல்லாம் காலத்தின் போக போக காலத்தில்தான் தெரியும்.
சார், ஆறு பேர் கொண்ட குழு நாங்கள் எங்களை சந்திக்கல, அது பச்சை பொய் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
அதற்கு நான் விளக்கத்தை இன்றல்ல, இந்திய தமிழ் இண்டிலே நான் பல்வேறு விளக்கங்களை நான் தந்திருக்கிறேன். பல்வேறு கருத்துக்களை சொல்கிற போது நாங்கள் சந்தித்தது, பரிமாறியது, பொதுச் செயலாளரிடத்திலே யார் வேண்டுமானாலும் பரிமாறிக்கொள்ளலாம் என்பதை அன்றைக்கே தெளிவுபடுத்தியிருக்கிறேன். ஏறத்தாழ எட்டு மாதத்திற்கு முன்னால்
சார், உங்களை சந்திக்க வரவங்க இப்போ உங்க நீக்கினதை பத்தி கேட்கிற போது இது தொண்டர்கள் புரட்சி நீ தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்றாங்க சார். அது எந்த மாதிரி நீங்க பாக்குறீங்க சார்? நீக்கினதை தவிர தொண்டர்களுடைய புரட்சி தொடங்கிருச்சுன்னு அந்த வார்த்தையை அழுத்தம் திருத்தமா சொல்றாங்களே சார்.
ஒவ்வொருவருடைய கருத்தும் ஒவ்வொரு பத்திரிகையின் மூலமாக நீங்கள் பிரதிபலிக்கலாம்.
இல்ல இல்ல
சார், இப்ப நீங்க நேற்று அந்த காலக்கெடு விதிச்சிருந்தீங்க.
சார், இணைக்கிற பத்தி செயற்குழு பொதுக்குழுவில் பேசியிருக்கீங்களா சார்?
அதுக்கு தொடர்ச்சியா இப்ப நீங்க கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டிருக்கீங்க. இது உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? ஏன்னா நீங்க மூத்த மூத்த அரசியல்வாதி நீங்க, இல்லை எதிர்பார்த்தது தானா?
நான் நான் எதிர்பார்க்கவில்லை.
சார், இதுக்கு பின்னால யார் இருப்பாங்க? உங்க பொதுச் செயலாளர் மட்டுமா இல்ல வேற யாராவது காரணமா இருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா சார்?
அது இப்போது சொல்வதற்கு இல்லை.
சார் சார் இணை இணைப்பு பத்தி பொதுக்குழு செயற்குழுவில் பேசியிருக்கீங்களா சார்?
இது பொதுக்குழு எப்போது கூடியது இப்போ பேசுறதுக்கு
இப்போ கட்சியில் எல்லாத்தையும் இணைச்சுக்கணும்.
சார், இணைப்பவர்கள் வந்து பொதுச் செயலாளர் முடிவு செய்துக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க.
இல்லை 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 அவர் கேட்ட கேள்வி பொதுக்குழுவிலே சொல்லிடலாம். பொதுக்குழு கூட்டினால்
சைலண்ட் போடுற முடியும்.
சார், கெடு கொடுத்தது இன்னையோட முடிஞ்சிருச்சு. நாளையிலேருந்து வந்து
எங்க முடியுது? இல்லப்பா, எங்க முடியுது? நீ என்ன புதுசாக கேட்குறீப்பா?
இன்னைக்கு தான் வர்றாங்க.
சார் எத்தனை தேதியோட முடியுது சார் காலக்கெடு சார்?
லோக்கல் சேனல் அப்புறம் இப்படி கேட்டால் இப்படி இரு, நான் கொடுத்த தெளிவாக கொடுத்துருக்கேன்.
இல்லை, நீங்கள் கொடுத்த கெடு
பத்து நாட்களுக்குள்
மாரிசாமி
இருங்க இருங்க.
இறப்பா, பத்து நாட்களுக்குள் இந்த பணியை துவங்க வேண்டும். ஒரு மாதம் ஆனாலும் பரவாயில்லை, பேசி தீர்க்க வேண்டும் தான் சொல்லியிருக்கேன். நீ பாட்டுக்கு நீ நாளை காத்தாலே கிளம்ப முடியும். ஏப்பா பாதி கேள்வி பண்றீங்க?
சார், முன்னாள் அமைச்சர் செம்மலை தலைமைக்கு வந்து கெடு விதிக்கிறது அழகில்லை அப்படின்னு சொல்லி அவர்
இல்லை, அவர் வந்து அவரோட இருக்கிற, அதனால கடுவு இருக்கிற அவர் கருங்கத்தில் போயிட்டு வந்திருக்காரு. அதனால அப்படிதான் சொல்லுவார்.
சார் டிடிவி தினகரன்
அவர் எப்போதும் இவரை ஒட்டிட்டாரு. அதனால் அவர் அந்த கருத்து சொல்றது மாறுபடுறது.
சார்,
அதற்கு முன்னாலே
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
சார் இப்போ
இல்லை இல்லை யார் தான் அந்த கருத்தை வெளிப்படுத்துவது? அதுதான் உங்களுடைய கேள்வி. தொண்டர்கள் எல்லோரும் நினைக்கிறார்கள், பொதுமக்களும் இந்த ஆட்சி வெற்றி பெற வேண்டும், ஆட்சி கட்டிலே அமர வேண்டும் நினைக்கிறார்கள். அவர்களும் வேண்டுகோள் வைக்கிறார்கள், காலிலே வேணாலும் விழுந்து இயக்கத்தில் எங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று காஞ்சிபுரத்திலே பேசியிருக்கிறார்கள். அதற்கு மேலே அதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை என்கிற போது ஒரு விளக்கத்தை என் போன்ற புரட்சி தலைவரால் இந்த இயக்கத்திலே துவங்கி என் போன்றவர்கள் அந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவது இந்த இயக்கத்திற்கு நலம் என்ற முறையிலே தான் அந்த கருத்துக்களை வெளியிட்டேன்.
சார் இதை நீக்கிறதுனால உங்களை நீக்கிறதுனால இது கட்சிக்கு பாதிப்பு அப்படிங்க சார். அதிமுக.
நீங்கள் போக போக காலம்தான் பதில் சொல்லணும்னு சொல்லி
இப்ப தொண்டர்களினுடைய விருப்பத்தை நீங்க சொல்றதா நேற்று சொல்லியிருந்தீங்க. இப்போ கட்சி தலைமை நடவடிக்கை எடுக்கிறது. அப்ப அந்த கட்சி தலைமை வந்து தொண்டர்களின் விருப்பத்திற்கு எதிராக செயல்படுது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, உங்களை போன்றது இல்லை இல்லைங்க.
அவங்களுடைய கருத்து.
ஜென்ரலாக உங்களை போன்றீங்களா சும்மா கா ஆஃப் the ரெக்கார்டை வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லாருமே காமனாக கேட்பீங்க, சொல்கிறாங்க இல்லையா? நீங்களும் ஒன்றும் சேருங்கப்பான்னு சொல்கிறாங்க இல்லையா? நான் சொல்லியே இல்லை இல்லை ஒன்று சேர்ந்துட்டு வாங்க, நீங்கள் ஈஸியாக ஜெயிச்சிடலாம்.
இல்ல அதுதான் சார், இப்போ நீங்க
சொல்றாங்க இல்லையா? அதைத்தான் நான் சொல்றேன்.
இல்ல அதுதான் சார், அதுதான் கேட்கிறப்போ தொண்டர்கள் கருத்தை தான் நீங்க பிரதிபலிக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க சார். உங்களுடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லல, தொண்டர்கள் கருத்துன்னு சொல்லுவீங்க. அப்போ உங்களுடைய கருத்துங்கிறது தனிப்பட்ட கருத்துல தொண்டர்கள் கருத்து அப்படிங்கிற போது அந்த தொண்டர்கள் கருத்துக்கு பொதுச் செயலாளர் மதிப்பு கொடுக்காம அதை புறக்கணிக்கிறாராங்கிறதான் கேள்விங்க.
கட்சி தலைமை
அது அவர் இல்லை, என் கருத்தை நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன்.
செங்கோட்டையன் சாருடைய கருத்துக்கு இல்ல, தொண்டர்கள் கருத்தை புறக்கணிக்கிறாராங்கிறதான் கேள்விங்க.
நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கு பொதுச் செயலாளர் தான் பதில் சொல்ல வேண்டும்.
சார், டிடிவி தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் நேற்று நீங்கள் சொன்ன கருத்துக்கு வந்து வரவேற்பு கொடுத்தீங்க. அப்படிங்கும்போது அதை வந்து அதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
அவர் மட்டும் இல்லை, நயினார் நாகேந்திரன் கொடுத்துருக்காரு, ஹெச் ராஜா கொடுத்துருக்காரு, பல்வேறு ஹேமலதா, பிரேமலதா கொடுத்துருக்காங்க. இது எத்தனை பேர் கருத்துக்கள் சொல்லுங்க. நிறைய பேர் நேற்று விவாத மேடையில கூட சொல்லியிருக்காங்க. அவர் சொன்னது நியாயமான கருத்து.
இந்த கட்சி பொறுப்புகளிலிருந்து
கட்சியுடைய நலன் கருதி சொல்லியிருக்காரு, என் நலன் கருதி அல்ல. முதல்ல
கட்சி
இல்ல அதுதான் சார் கேட்கிறேன்.
தெளிவுபடுத்திக்கணும்.
கட்சி நலன் கருதி நீங்க சொன்ன கருத்துக்களை அவர் புறக்கணிச்சிருக்காருங்கிற போது
கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கப்படுறதுக்கு முன்னாடி முக்கியமான அஹ், மூத்த தலைவர்களுடன் நீங்க ஆலோசனை பண்ணிட்டு தான் அவர் பண்ணியிருக்காரு. இப்ப நீங்க அவங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா அவங்களும் உங்க கூட இருந்ததா சொன்னீங்க, இணைக்கணுங்கிறதுல வேலுமணி அவரும் உங்க கூட இருந்தாரு.
இல்ல இல்ல, நீ நான் சொல்றதை கேளுங்க. காலம் தான் அதற்கு பதில் சொல்லும் சொல்லியிருக்கேன்.
இப்ப நீங்க மட்டும் இல்ல, கட்சியில மேலும் ஆறு பேரை நீக்கிட்டாங்க.
sir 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 இவங்க இன்னைக்கு விளக்கத்தை கொடுத்துருங்க, தயவு செஞ்சு இன்னைக்கு விளக்கம் கொடுங்க ப்ளீஸ்.
நீங்க என்ன சார் சொல்றீங்க சார்? ஒண்ணே ஒண்ணு, இப்ப கட்சியில நீங்க மட்டும் இல்ல, ஆறு பேரை நீக்கிருக்காங்க பொறுப்புல இருந்து.
இங்க வாங்க தம்பி.
அதை என்ன சொல்றீங்க?
இல்ல இருபத்தி நாலு மணி நேரம் கூட முழுசா முடியல, அதுக்குள்ள வந்து இவரை வந்து பொறுப்புல இருந்து நீக்கியிருக்காங்கன்னா இபிஎஸ் ஒரு சர்வாதிகார போக்குல பண்றாரா?
அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல. எங்களோட கருத்து சொன்னா அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம்
இல்ல இருந்தாலும் வந்து உடனடியாக ரியாக்ஷன்.
இப்போ உங்களையும் கட்சியிலேருந்து நீக்கியிருக்காங்க. இப்போ நீங்க நீங்க என்ன சொல்றீங்க இதுக்கு? என்ன
நான் தலைவர் வழியா வழிதான்
அதே மாதிரி அவர் சங்கடப்படுறாரு.
தலைவர்னா பொதுச் செயலாளரா?
சார் தலைவருங்கிறது நீங்க பொதுச் செயலாளர் சொல்றீங்களா?
தலைவர் யார் சொல்றீங்க?
கே கே சொல்றோம்.
இல்ல ஒரு பொதுச் செயலாளர் வந்து சர்வாதிகார போக்குடன் நடந்துக்கிறாருன்னு பாக்குறீங்களா எப்படி? ஏன்னா வந்து ஒரு மூத்த நிர்வாகிகள் இவர் இருக்காரு, இவர் ஒரு கூப்பிட்டு பேசியிருக்கலாம், ஒரு சமாதானம் பண்ணிருக்கலாம். அது இல்லாம இந்த நடவடிக்கை இல்ல சமாதானம் கூட முயற்சி பண்ணாம இந்த மாதிரி கேக்குறேன்.
இல்லை, இதை பத்தி கருத்து இல்லை. நான் சொல்லுவேன், கருத்து சொல்லுவேன். இல்லை, நான் கருத்து சொல்ல அவர் சொல்லிக்கிறாரு, அவர் சொல்லுவார்.
இப்ப இல்ல இப்ப இவருக்கு ஆதரவா மத்த மாவட்ட செயலாளர் யாராவது வருவாங்கன்னு எதிர்பார்க்கறீங்களா?
எதா இருந்தாலும் வருவாங்க. பாருங்க, எத்தனை ஒன்றிய செயலாளர் எத்தனை இருக்கிறான்னு பார்த்துங்க.
இல்ல மாவட்ட ம்
எல்லாரும் இருக்கிறாங்க. ஏய், நேற்று இருந்தவங்களா அவங்க எல்லாரும் இருக்கிறாங்க, வருவாங்க பார்த்து.
இப்போ மாவட்டத்தில் இப்போ இந்த இருக்கிற நிர்வாகிகள் எல்லாமே இவருக்கு நட
இல்ல அந்த சில பேர்
எல்லாரும் நேற்று இருந்தவங்க எல்லாரும் வருவாங்க, பார்த்துக்கங்க.
நான் க்ளோஸ் பண்ணிக்கலாம், க்ளோஸ்.
நீங்க வேணாம் ஃபோன் பண்ணீங்க. ஓகே.
கே எஸ் சாதனை செம்மல் தான் எங்களோட தலைவர்.
சாதனை செம்மல் அவர் வழியில் பயணம்.
இன்று இல்லை என்று இல்லை என்றைக்குமே அதுதான். அதை பத்தி ஒண்ணும் இல்லை.
இப்ப என்ன பொறுப்புல நீங்க என்ன பொறுப்பு?
இல்ல
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மலர வேண்டும் என்று சாதனை செம்மல் முன்னாள் அமைச்சர் எங்கள் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் முன்மொழிந்ததை நாங்கள் அதை வழிமொழிந்து தொண்டர்களுடைய கருத்தை, தமிழக மக்களுடைய கருத்தையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் அம்மா ஆட்சி மலர வேண்டும் என்பதற்காக அவர் வழியில் அவரை பின்தொடர்ந்து செல்வோம் என்பதை மிகுந்த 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 நம்பிக்கையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சென்டரா போனோம், யாரும் இல்ல.
மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவி புரட்சி தலைவருடைய ஆட்சி மலர வேண்டும். அதற்காக சாதனை செம்மல் செங்கோட்டையன் எடுக்கும் அனைத்து நடவடிக்கைக்கும் பின்னிற்போம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணா இந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நாலு பேர் யாருண்ணா? பேர் சொல்லி சொல்லுங்க. பொறுப்பு கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நாலு பேர் யாருண்ணா?
கட்சியிலிருந்து நீக்கப்பட்டோர் நம்பியூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் தம்பி என்கிற சுப்பிரமணியம் நானும், அதே தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் எம் ஈஸ்வரமூர்த்தியும், கோபிச்செட்டிப்பாளையம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் சகோதரர் குறிஞ்சிநாதன் அவர்களும், அந்தியூர் மோகன்குமார் அவர்களும்
எட்டு பேருங்களா? தெரியல, அது இல்ல. ஆ
சார் சார் இப்ப கட்சியிலிருந்து நீக்கப்பட்டா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக பாடுபடுவோம்னு சொல்றீங்களா
நீக்கப்பட்டிருக்கிறார்கள். நூறு பர்சன்ட் பாடுபடுவோம். புரட்சி தலைவர் அம்மாவின் ஆட்சியும் புரட்சி தலைவி புரட்சி தலைவர் ஆட்சி மலர்வதற்காக நான் எங்களுக்கு பொறுப்புகள் தேவையில்லை. அம்மா ஆட்சி மலர வேண்டும் என்பதே சாதனை செம்மனுடைய நோக்கம். அவர் பின்னால் நாங்கள் செல்வோம். எங்களுக்கு பொறுப்பு தேவை. நாங்கள் வந்து வேலை ஆட்சி வர்றதுக்காக எங்களுக்கு பொறுப்பு இருந்தால் மட்டும் தேவையில்லை. நாங்கள் பொறுப்பே இல்லைனாலும் இந்த கட்சியில் தொடர்ந்து கழகப்பணி ஆற்றுவோம். சாதனை செம்மல் வழியில் பின்தொடர்ந்து நாங்கள் அவர் சொல்கிறதை கழகப்பணியும் மக்கள் பணியும் தொய்வில்லாமல் தொடர்ந்து செய்வோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்ல, ஒருங்கிணைக்கணும்னு சொன்னது அந்த கருத்தை சொன்னது அவரு.
அதிமுக அதிமுக
அவர் கூட பயணிச்சதுக்காக உங்களுக்கு இந்த தண்டனை நினைக்கிறீங்க?
ஆமா, இல்ல இல்ல அது அவர் நல்ல கருத்து எடுக்கிறாரு. மக்கள் மக்கள் நினைக்கிறத அவர் சொல்கிறாரு, தொண்டர்கள் நினைக்கிறத அவர் சொல்றாரு. அதனால அவர் அவர் மேல எடுக்கிறார். நாங்கள் அவரு அவருடைய கருத்து பிரதிபலிச்சு அவர் பின்னால் நாங்கள் இருக்கிறோம். அதனால அந்த தலைமை நடவடிக்கை இருக்கிற நாங்கள் அதை நாங்கள் பற்றி வருத்தப்படலை. நாங்கள் அம்மா ஆட்சி மலரணும், புரட்சி தலைவர் ஆட்சி மலரணும்.
அம்மா
அதுதான் எங்களுடைய நோ தலைவருடைய நோக்கம், சாதனை செம்மனுடைய நோக்கம். அவர் பின்னால் நாங்கள் பயணிக்கிறோம்.
அது அம்மா ஆட்சினா யார் முதலமைச்சராக வரணும்?
அது அந்த காலத்தில்
முதலமைச்சர் எடப்பாடி
இல்ல நீங்களும்
முடிவு பண்ணுவார்கள்.
எடப்பாடி பழனிசாமி தான் அந்த இதுக்காக வந்திருக்காரு, அதிமுகவுக்காக.
அது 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 அதை வந்து வேணாம்.
நீங்க அவருக்காக தான் பாடுபடுவேன்னு சொல்றீங்க.
ஆனா நாங்க வந்து ஆட்சி மலர வேண்டும். அதுக்கு அனைவரும் ஒருங்கிணைத்தாலும் ஆட்சிக்கு வர முடியும் என்பதுதான் சாதனை செம்மனுடைய கருத்து, மக்களுடைய கருத்து.
இல்ல இப்போ ஒருமித்த கருத்தை இணைக்கணும்னு சொல்லி அந்த கருத்தை இருக்கிறவங்கள எல்லாத்தையும் ஒன்றிணைப்புன்னு நேத்து சொன்னாரு. அது யார் யாரெல்லாம் இருக்கும், எந்த மாதிரி இருக்கும்?
ஆமா, இல்ல அது உனிமேல் தானே தெரியும். அது உனிமேல் தானே தெரியும்.
சார்? இப்போ சார் இப்ப இவர் சாருடைய கருத்தை வந்து இப்ப சசிகலா, டிடிவி தினகரன் உள்ளிட்ட வரவேற்றனாலதான் இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்ல அது அது அதை பத்தி நமக்கு தெரியாது. அது வந்து அவங்களுக்கு தான் மேலதான் தெரியும். அது எந்த வகையால் எடுத்தாங்கன்னு தெரியாது. எங்களை பொறுத்த அளவுக்கு நாங்கள் தொடர்ந்து இந்த இயக்கத்தில் பயணிப்போம். இந்த இயக்கம் ஆட்சிக்கு வருவதற்காக சாதனை செம்மல் செங்கோட்டையன் பின்னால் வழி நடப்போம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
அண்ணா, அண்ணா, கொஞ்சம் சைடுல வந்துருங்கண்ணா.
உள்ள போயிடலாம், கதவு போயிடலாம். உள்ள போ, நீ போ, நீ போ. நாங்க இப்பதான் வந்தோம் அப்படின்னு சொல்லி
இந்த ஒரே ஒரு ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் ஒரு செகண்ட்
மாலை கொடுங்க.
எல்லா பிரேம்லயும் அவரா தான் இருக்காரு.
மூணு மாலை.
வழி விடுங்க, வழி விடுங்க. சால்ல போறீங்க, வழி விடுங்க.
மாலை கொடுப்பா, மாலை கொடு, ஷால் கொடுப்பா. எங்க இந்தாண்ட வாங்கப்பா, எல்லாம் நீலகிரி ஃபுல்லா இந்தாண்ட வாங்க. நீலகிரி பக்கம் இந்தாண்ட வாங்க, நீலகிரி பக்கம் இந்தாண்ட வாங்க. கொஞ்சம் நல்லா தள்ளி,
கொஞ்சம் அண்ணா, அண்ணா கொஞ்சம் சைடா அண்ணா, அண்ணா அண்ணா கொஞ்சம் இப்படியா.
நீலகிரி மாவட்ட கழகத்தின் சார்பாக அண்ணன் அவர்கள் நேற்று ஆற்றிய உரை தமிழகம் எங்கும் கழகத்தினுடைய அத்தனை தொண்டர்கள் மத்தியில எழுச்சி உண்டாகியிருக்கிறது. மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா உயிரோடு இருக்கும் வரை கழகத்தினுடைய விவசாய பிரிவினுடைய மாநில இணைச் செயலராக பணியாற்றியவன். நீலகிரி மாவட்டத்திலே வெலிங்டன் பகுதியிலே மூன்று முறை கண்டோன்மென்டினுடைய துணைத் தலைவராக பணியாற்றியவன். இந்த கழகம் இன்று ஒரு கபலீகரம் செய்து எடப்பாடி என்ற ஒரு தற்குறியிடம் மாட்டி தவித்துக் கொண்டிருக்கின்றது. நேற்று அண்ணன் ஆற்றிய உரை நீலகிரியிலிருந்து கர்நாடகா பார்டரான எருமாடு, கேரளா பார்டரான தேவாலா, கூடலூர், பந்தலூர் பகுதியிலிருந்து நாங்கள் வருவதற்கு காலதாமதமாகிவிட்டது. அனைத்து நிர்வாகியும் முக்கிய நிர்வாகிகளும் வந்து அண்ணனுக்கு வாழ்த்துக்களும் தொண்டர்கள் சார்பாக நன்றியும் தெரிவிக்க இங்கு வந்திருக்கின்றோம். எடப்பாடி திருந்த வேண்டும், இல்லை என்றால் திருத்தப்படுவார்.
இல்ல, இவர் கட்சி விட்டு நீக்கிறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணன் கட்சியை விட்டு நீக்கினா எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாகுவதற்கு அவரே வழிவகுத்து விட்டார் என்று அவருடைய கையெழுத்தானது இன்று அவருக்கு அவரே நீக்கம் செய்து கொண்டு கையெழுத்தாகும். நாங்கள் அனைவருமே நீலகிரி மாவட்டத்தில் எங்களுக்கு அண்ணன் வந்து நீலகிரி மாவட்ட பொறுப்பாளராக இருந்திருக்காரு. என்னை கண்டோன்மெண்ட் துணைத் தலைவராக ரெண்டாயிரத்தி ஏழிலே பொறுப்பாளராக வந்து அம்மா அவர்கள் ஆணையோடு என்னை தலைவராக இருக்கிறார். அதனால அண்ணனை நீக்கிறார்னா புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பிக்கும் போது கிளைக்கழக செயலாளர் இருந்தவர். இவர் இவர் தாண்ட ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றார். அவருக்கான சாவு மணியை அவரே எழுதிவிட்டார் என்பதுதான் தொண்டர்களுடைய கருத்து.
இப்ப என்ன பொறுப்புல இருக்கீங்க?
இப்ப கழகத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினுடைய ஓபிஎஸ் அணியில் மாவட்ட கழக செயலராக இருக்கின்றேன். எம் பாரதியார், நீலகிரி மாவட்டம் வெலிங்டன்.
நான் மணி சார் ஏம்மா முன்னால் நிற்கிறேன்.
புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதற்காக ஆரம்பித்தார் என்றால், தொண்டர்கள் இயக்கமாக வலுவாக வழிநடத்தி சென்றவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். தொண்டர்களுக்கு உண்டான இயக்கமானது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
சார், வந்து திருப்பூர் ஓபிசி அணி சேர்ந்தவங்க செங்கோட்டையனை பார்க்க வந்திருக்கேன்.
அப்பேற்பட்ட ஒரு பேர் இயக்கத்தை கட்டி காத்து ஒன்றரை கோடி தொண்டர்களாக உருவாக்கிய மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள், மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை தொண்டர்களுக்கு உண்டான இயக்கமாக வழிநடத்தி சென்றார்கள்.
ஆ, அவரை பார்க்க வந்திருக்காங்க. அவருக்கு அது சரி, அது கொஞ்சம்.
அப்பேற்பட்ட மாபெரும் இயக்கமானது இன்று ஒரு களத்தில் ஆங்காங்கு சிதறிக்கொண்டு இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று தொண்டர்கள் விருப்பமானது. சாதனை செம்மல் முன்னாள் அமைச்சர் அண்ணன் கே எஸ் அவர்கள் இன்று பிரதிபலிக்கின்றார். அந்த தொண்டர்களின் விருப்பத்தை பிரதிபலித்த காரணத்தினால் இன்று நாங்கள் அனைவரும் அண்ணன் அவர்களை சந்தித்து வாழ்த்துக்கள் சொல்வதற்காக இன்று வருகை தந்துள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கழகம் ஆட்சி அமைக்க வேண்டுமென்றால் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து களத்தில் நின்று தேர்தலை சந்தித்தால் மட்டுமே நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சியை அமைக்க முடியும். அதனால் அண்ணன் அவர்களை இன்று சந்தித்து நாங்கள் அனைவரும் திருப்பூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டம் கழக அமைப்புச் செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் நாங்கள் அனைவரும் இன்று வருகை தந்துள்ளோம். இன்னும் எல்லா மாவட்டத்திலிருந்தும் கழகத்தினுடைய விசுவாசிகள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய விசுவாசிகள், அம்மாவுடைய விசுவாசிகள் மீண்டும் அனைவரும் வருகை தந்துள்ளார்கள்.
சார், இவர் இபிஎஸ் பிரச்சாரத்தின் போது அங்கே தென் மாவட்டங்களில் வந்து ஒன்றிணைங்கன்னு சொல்லி எல்லாம் ஓபிஎஸ் அணியினர் வந்து போராட்டம் பண்ணுறக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது, எப்படி பாக்குறீங்க
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது என்பது ஒருவருக்கு மட்டும் சொந்தமான கட்சி அல்ல. தொண்டர்கள் அனைவருக்கும் உரிமையான இந்த இயக்கம், கொடியேந்தி போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனுக்கும் உரிமையான இந்த இயக்கம், இயக்கம் வலுவடைய வேண்டும் என்று, ஒன்றுபட வேண்டும் என்று ஒவ்வொரு ஒவ்வொரு தொண்டனின் விருப்பம். அதனால் அவர் பரப்புரை செல்லும் போது தொண்டர்கள் விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளார்கள். கழகம் ஒன்றிணை வேண்டும், ஒன்றிணைந்தால் மட்டுமே வெற்றி உறுதி. இதை புரிந்து கொண்டு தலைவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒரே நேர்கோட்டின் கீழ் பயணித்தால் மட்டுமே கழகத்தை மீட்க முடியும். அம்மாவின் ஆட்சியை மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைக்க முடியும்.
சார்? இந்த கோரிக்கைக்கு இபிஎஸ் ஏற்றுக்கலன்னா எப்படி சார், என்ன பண்ண?
அவர் ஏத்துக்கிறது ஏத்துக்கிறாரு. தொண்டர்கள் புரட்சி கிளம்பிருச்சு. தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைவார்கள்.
இது வந்து மீண்டும் சொல்லியிருக்கிறேன், இந்த கழகமானது ஒருவருக்கு சொந்தமான கட்சி கிடையாது. ஏன்னா புரட்சித் தலைவர் அப்படி அப்படிப்பட்ட இயக்கத்தை வளர்க்கவில்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளிவரும் பொழுது அவர் எந்த சூழ்நிலையில் வெளிவந்தார் என்பது அனைவருக்கும் தெரியும். அந்த சூழ்நிலை மீண்டும் இந்த கழகத்திற்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் தொண்டர்களுக்கு உண்டான இயக்கமாக வழிநடத்தி சென்றுள்ளார்கள். தொண்டர்கள் இன்று புரட்சி ஆரம்பித்து விட்டது. அனைத்து மாவட்டங்களிலும் தொண்டர்களின் புரட்சி எல்லாரும் பார்ப்பார்கள். எனவே அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பது எங்களுடைய இயக்கம் விருப்பம்.
அப்போ சார், அப்போ உங்கள் மாவட்டத்துக்கு அவர் இபிஎஸ் பிரச்சாரத்துக்கு வந்தாலும் இதே மாதிரி நீங்க போராட்டமாக வலியுறுத்துவீங்களா சார்?
தொண்டர்கள் மனநிலை எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும். தொண்டர்கள் எல்லாருமே கட்சி எல்லாமே ஒன்னாகணும் என்றதுதான் விருப்பம். அதற்காக எல்லா மாவட்டத்திலையுமே அவங்களுடைய விருப்பத்தை தெளிவுபடுத்துறாங்க. இதுதான் உண்மை.
சார் உங்க பேரு பொறுப்புங்க சார்.
நான் திருப்பூர் மாநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் கணேஷ்கா சிவகுமார், கழக அமைப்புச் செயலாளர் மாரிமுத்து அவர்கள், கழக அமைப்புச் செயலாளர் ஈரோடு கார்த்தி அவர்கள், சேவூர் ஒன்றிய கழக செயலாளர் மூர்த்தி அவர்கள், மட மடத்துக்குளம் ஒன்றிய கழக செயலாளர் துரைராஜ் அவர்கள்,
மடத்துக்குளம் ஒன்றிய செயலாளர் மடத்துக்குளம் தொகுதி செயலாளர்
மடத்துக்குளம் தொகுதி கழக செயலாளர் லட்சுமணசாமி அவர்கள், இன்னும்
ஓகே சார்.
உடுமலை வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணசாமி.
கிருஷ்ண
அதாவது எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும்னு சொன்ன இவர் கேஎஸ் வந்து இப்போ பதவி பொறுப்புகள் இருந்து நீக்கிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இது எப்படி பாக்குறீங்க சார்? அப்ப எப்படி வந்து ஒருங்கிணைப்பது பணி நடக்கும்?
இதய தெய்வம் புரட்சித் தலைவர் சில விதிகளை வகுத்து கட்சியை இராணுவ கட்டுப்பாடோடு நடத்தி வந்தார். எதிரியை கூட அவருடைய நேரடியாக சென்று கட்சியில் இணைத்து கட்சியை மிகவும் வலுவாக வழிநடத்தி நடத்தி வந்த காரணத்தினால் மட்டுமே இன்றும் கட்சி நல்ல நிலையிலிருந்து ஆட்சி கட்டில் அமர்ந்தது. அதேபோல் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை புரட்சித் தலைவர் இறந்த பொழுது நிறைய விமர்சனங்களுக்கு ஆளானார்கள். யார் யார் அம்மா அவர்களை விமர்சித்தார்களோ அவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து சபாநாயகர் காளிமுத்து அவர்கள் அம்மாவை திட்டாத பேசாத தகாத வார்த்தைகளில் பேசினார்கள். அவர்களை எல்லாமே மீண்டும் அம்மாவை அழைத்து அவர்களுக்கு தகுந்த பதவி கொடுத்து கட்சியை வலை நடத்தி வெற்றி பெறச் செய்தார்கள். ஆனால் இப்பொழுது இவர் செய்து கொண்டிருக்கின்ற காரியம் கட்சியில் இருக்கின்ற ஒவ்வொரு அடிமட்ட தொண்டனையும் மற்றும் நிர்வாகிகளையும் வெகுண்டெழுகச் செய்து இவர் மேல் அதிருப்தியை அதிகமாக ஏற்படுத்திக் கொள்வார். செங்கோட்டையன் அவர்கள் வந்து புரட்சித் தலைவர் காலத்திலிருந்து அவருடன் பயணித்தவர். அனைத்து கிராமங்களுக்கும் சென்று தேர்தல் காலங்களிலே சிறப்பாக பணியாற்றியவர். அவரை கட்சியை விட்டு நீக்கும் அளவுக்கு இவருக்கு எந்த தகுதியும் இல்லை, அருகதையும் இல்லை என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார் நீங்க எப்படி பாக்குறீங்க? இவர் கட்சி விட்டு நீக்கிறது நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை எதற்காக ஆரம்பித்தார் என்று தெரியும். தொண்டர்களுக்கு உண்டான மாபெரும் இயக்கமானது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த தொண்டர்களுக்கு உண்டான குரலை அண்ணன் அவர்கள் கே எஸ் அவர்கள் வெளிப்படுத்தினார். இதுதான் உண்மை. தொண்டர்களுக்கு உண்டான மனநிலையை அண்ணன் அவர்கள் வெளிப்படுத்தினார். இந்த காரணத்தினால் அண்ணன் அவர்களை விலக்கினால் அது வந்து கழகத்திற்கு பேரிழப்பு. மீண்டும் கழகம் வந்து ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உள்ளது. இப்பொழுது தொண்டர்கள் அனைவரும் புரட்சி கிளம்பிவிட்டது. தொண்டர்கள் புரட்சியை யாராலும் தடுக்க இயலாது.